சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு என்ன வாழைப்பழம்?
நான் உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறேன் சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு வாழைப்பழம் வாங்கிட்டுருக்குற,
அப்புறம்
குழம்பு வைக்கிற கத்திரிக்காய் எடுத்துருக்குற.
குழம்பு வைக்கிற கத்திரிக்காய் இல்லை, உனக்கு சாப்பிட்றக்கு என்ன வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு சொல்லு.
அப்புறம் என்ன எடுத்துன்னு தெரியலையே.
செவ்வாழைப்பழம் நீ கரெக்டாக சொல்லிட்ட. அப்புறம் நான் கொண்டு வந்து கையில் கொடுத்தா கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்துருக்கிறேன் சொல்லு பார்ப்போம்.
தெரியல.
சொன்னாதான் கொடுப்பேன், நானே உட்காந்து சாப்பிட்ருவேன்.
எங்கிட்ட சொல்லாமல் எனக்கு எப்படி தெரியும் என்ன எடுத்துருக்குறேன்?
ஒரு கெஸ் பண்ணேன். சூடாக மழைக்கு திருப்பூரில் மழை பெய்யுதுல்ல, அதனால சரி.
போண்டா வாங்கிட்டு வந்தியா?
போண்டாவா? வாய் போண்டா கேட்குதா உனக்கு? வாய் போண்டா கேட்குதா உனக்கு?
வேறு என்ன சூடாக வாங்கிட்டு வந்த?
பிடிச்ச ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வந்துக்கிறேன், என்னன்னு கண்டுபிடி.
வேறு
ரோட்டோரத்தில் என்ன சுட சுட சாப்பிடுவோமே.
ஏன் நூடுல்ஸா?
நூடுல்ஸ் இல்லை, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு கேடு.
ம் ம்
பருப்பு உள்ளே போட்டு பிணைஞ்சு விட்டு சாப்பிடுவோமே.
என்னது
தட்டில் சூடாக ஆவி பறக்க கொடுப்பாங்கல்ல.
சுண்டலா?
சுண்டல், வெள்ளை சுண்டல் எப்படி கண்டுபிடிச்ச? சுண்டல் வாங்கிட்டு வந்துக்கிறேன். அப்புறம் உனக்கு இன்னொன்று பிடிக்கும் சொல்லு.
வேணாம்,
இன்னொன்று பிடிக்க சொல்லு. அதுவும் சூடாக தான் இருக்குது, கொதிக்க கொதிக்க இருக்குது.
தெரியலையே.
காலிஃப்ளவர் சில்லி வாய்க்கு ஒன்றத்தையே சாப்பிடு.
ம்
தெய்வம் தந்த வீடு
மத்தியானம் போயிட்டு ஜாமான்
இருக்குது. அப்புறம் நான் தானே கழுவு போகணும், உன்னை ஏன் கழுவு சொல்கிறேன்? ஸோ வீடுன்னு இருந்தால் பாத்திரம் இருக்குதான் செய்ய. என்ன சாப்பிட்டே இருக்கிறீங்களா? அப்புறம் பார்த்தா பாத்திரம் இருக்காதான் இருக்கா இருக்குமில்லோ. எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது. மழைக்கு இதமாக சுண்டல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நல்லா சூடாக காலிஃப்ளவர் சில்லி வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது வீட்லேயே வாங்கிட்டு வந்து போடலாம், இருந்தாலும். அப்புறம் வெங்காய போட நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்குது. எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தா என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இந்தா சுண்டல் சாப்பிடு. எங்கள் அம்மாவுக்கு வாயை பாரு, புத்தர் மாதிரி கொண்டுக்குது. இந்தா சாப்பிடு, சூடாக இருக்குது, கொதி கொதிக்கு வெள்ளை சுண்டல்.
போண்டா போட்டாங்களா?
போண்டா இருக்குது.
இங்கே
போண்டா வேணுமா வாய்க்கு?
இல்லை, போட்டிருக்காங்களா?
இல்லை போண்டா போடல, எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
இந்த சில்லி உனக்கு விதவிதமாக வாங்கிட்டு வந்துருக்கிறேன் பார்த்தியா?
போண்டா ஒன்று தான் இருந்ததா?
நான் போண்டா சாப்பிடல, நான் சுண்டல் சாப்பிட்டேன். சாப்பிடு.
உனக்கு
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடு. இதெல்லாம் உனக்கு தான்.
இன்னும் கொஞ்சம் நட்டுக்கிறேன், மித்த நீ
கொஞ்சம் வேணாம், நிறைய வேணாம், நீயே சாப்பிடு. இல்லை ஒரு நாளைக்கு தான், டெய்லியெல்லாம் சாப்பிடக்கூடாது, உடம்பு கெடுதல். கீரை போண்டா தான் சாப்பிடு. பாத்தியா வேலையை? மயங்கா மயங்கா பாட்டி புத்தி காட்டுற பாத்தியா?
சுண்டல் கூட போட்டு நல்லாயிருக்கும்.
சுண்டல் கூட போட்டால் நல்லா இருக்கும். கால் வலிச்சுன்னா எப்படி வலிக்கும் தெரியுமா?
அப்போ தான் நேற்றுன்னு இந்தா
சாப்பிடு சாப்பிடு, சும்மா சொன்ன வலிக்கு தான் செய்ய. சாப்பிடு. இதையும் சாப்பிடு, சுண்டலும் சாப்பிடு, சில்லியும் சாப்பிடு.
நீ பாப்பு
சில்லி சூப்பராக இருக்குது பாரு.
மத்தியானம் போயிட்டு போகிற. ஆஃப் பண்ண டிவி.
சுண்டல் நல்லா இருக்கா?
ம்,
சூடாக சூப்பராக இருக்குல்ல? நம்ம கடையில் ரெகுலராக வாழைக்காய் வாங்குவாங்க இந்த கடைக்காரங்க.
சூப்பராக இருக்கு. ம்,
ஒரு நன்றியா சொல்கிறியா? மழைக்கு வந்து சூடாக வாங்கி கொடுத்தனே.
thank you thank you.
என்னது thank you? Spelling சொல்லு.
ஸ்பெல்லிங்காக தெரியாது. Thank you.
Thank you சொன்னியல்ல, அது ஸ்பெல்லிங் சொல்லு.
ஸ்பெல்லிங் தெரியாது.
பாத்தியா, கால் வலிக்கும் தான் நீ தின்னுன்னு சொல்லி டைலாக் பண்ணிட்டு சாப்பிட்ற பாத்தியா? வாய் ருசி, கால் வலிச்சாலும் பரவாயில்ல. ஏம்மா
வலிக்கூடாது.
வலிக்கூடாது. நான் அப்படி தான் சாப்பிடுவேன், போண்டா சாப்பிடுவேன், சில்லி சாப்பிடுவேன். சரி சாப்பிடு,
சில்லி நீ சாப்பிடு.
எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு ஆசையாக இன்றைக்கி நான் சில்லி வாங்கி கொடுத்துருக்கேன். காலிஃப்ளவர் சில்லி வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல் அந்த மழைக்கு அப்படியே போட்டு கொடுத்தாங்கன்னா அப்படியே அந்த வண்டி சுற்றி, தள்ளு வண்டி சுற்றி அவ்வளோ கூட்டமாக நிற்கும். திருப்பூரில் வந்து சுண்டல்னால் அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு 6 மணி டீ டைம், 3 மணி டீ டைமுக்குலாம் வந்து பரபரப்பாக சாப்பிடுவாங்க. அது மழைக்கு செமையாக சாப்பிடுவாங்க வெள்ளை சுண்டல். அது கூட மேலே வந்து பருப்படத்தை பிச்சு உதறி போடுவாங்க. அது கூட கொஞ்சோண்டு வெங்காயம், மலை வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போடுவாங்க. மல்லி கேரட்லாம் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இப்போ பார்த்தீங்கன்னா அது வடை போடுறதுக்கு விட்டுட்டாங்க. வெங்காயமும் அந்த மிச்சரையும் மேலே போட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் காசு ஜாஸ்தியாக, அதனால் அப்படி போட்டு கொடுக்குறாங்க. இப்போ அதுதான் போட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் இதே மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எப்படின்னா, வீட்டில் நம்ம என்ன தான் செஞ்சு சாப்பிட்டாலும் கடையில் கொஞ்சோண்டு கொடுக்குற அந்த 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா அதுதான் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி வீட்டில் செய்கிறது டேஸ்ட் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கடையில் சாப்பிட்லாம், தினமும் சாப்பிடக்கூடாது, உடம்பு கெடுதல். அம்மா வந்து மழையில் கஷ்டப்பட்டு தனியாக ஒண்டியாக இருந்தாங்க. நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன், தோட்டத்து வரைக்கும் போயிருந்தேன். போயிட்டு வந்து போனே வரலான்னு பார்த்தா வர முடியல. சரி வர வழியில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி அம்மா வீட்டில் ஒண்டியாக இருந்துச்சு, சரி அம்மாவுக்கு திங்கிறதுக்கு வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அம்மா ரொம்ப ஹாப்பி. அம்மா நீ ஹாப்பியா இல்லையா?
ஹாப்பி.
ஹாப்பியா இல்லையா?
ஹாப்பி.
ஹாப்பி. முடி பாரு சுருள் சுருளா. ஓகே பாய். இன்னும் மீண்டும் ஒரு லைவில் சந்திக்கலாம், வீடியோவில் சந்திக்கலாம். லைவ் போட்டு போட்டு அதே பழக்கம். Okay okay friends, bye.